thiruvallur மாவட்டம் ஜூஸ் குடிப்பதற்கு டம்ளர் கேட்டதால் நீதிமன்ற அலுவலக உதவியாளர் கன்னத்தில் பலார் என்று அறைந்த ஜூஸ் கடை உரிமையாளர் சிசிடிவி வீடியோ காட்சி மூலமாக சமூக வலைத்தளங்களில் வைரல். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். thiruvallur பகுதியில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை CV Naidu சாலையில் அமைந்துள்ள நெல்லை ஸ்வீட்ஸ் கடையில் thiruvallur ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வரும் இளையா என்பவர் கடையில் 2 ஜூஸ் பார்சல் வாங்கிக் கொண்டு ஜூஸ் குடிப்பதற்காக உரிமையாளரிடம் கப்பை கேட்டுள்ளார். அவர் ஒரு கப்பிற்கு 5 ரூபாய் கொடுக்க வேண்டும் என கூறியதாகவும் நீதிமன்ற அலுவலக உதவியாளர் இலக்கியா கடை உரிமையாளரிடம் பாலித்தீன் கவரில் நீங்கள் ஜூஸ் கொடுக்கிறீர்கள், அதனால் நீங்கள் தான் கப் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார். இதன் காரணமாக கடை உரிமையாளர் மற்றும் நீதிமன்ற அலுவலக உதவியாளருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பேசிக் கொண்டிருந்த போதே கடை உரிமையாளர் திடீரென நீதிமன்ற அலுவலக உதவியாளர் இளையாவை சரமாரியாக கன்னத்தில் தாக்கியுள்ளார். இதனால் அருகில் இருந்தவர்கள் மடக்கி வெளியே அனுப்பிய நிலையில் அருகே இருந்த மற்றொரு ஸ்வீட் ஸ்டாலின் ஜூஸ் வாங்க சென்ற நீதிமன்ற அலுவலக உதவியாளரை ஜூஸ் கடையில் பணிபுரியும் மற்றும் ஒரு 3 நபர்கள் சேர்ந்து சராமாரியாக தாக்கியுள்ளனர். இதையடுத்து இளையா thiruvallur நகர காவல் நிலையத்தில் சம்பவம் குறித்து புகார் அளித்துள்ள நிலையில் thiruvallur நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவானவர்களை தேடி வருகின்றனர். நெல்லை ஸ்வீட் கடையில் ஜூஸ் வாங்க சென்ற thiruvallur நீதிமன்ற அலுவலக உதவியாளரை கடை உரிமையாளர் தாக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.